Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் வந்து இந்த நேரத்தில் வந்து உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க, சார் எங்களுக்கு படிக்கவே தோணலை, மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருக்கு, என்ன பண்ண போறேனே தோணலை இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. மா, உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? ஆக்சுவலா டிசம்பர் பத்து உன் கனவை நினைவாக்குறதுக்கு அடிக்கல் நாட்டும் விழா. விழானாலே ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை, அதனாலதான் நான் விழான்னு சொல்லியிருக்கேன். ஸோ விழான்னு சொன்னதுக்கு காரணம் ஒரு நல்ல விஷயத்தை நீ எனக்கு ஆரம்பிக்க போறேன். ஸோ அப்போ டிசம்பர் பத்து நீ எக்ஸாம் எழுத போற, அது உன் கனவை கூட அடிக்கல் நாட்டக்கூடிய விழா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உன் கனவை அடைய போகும் வருடம், அதாவது உனக்கு ஒரு புது வேலை கிடைக்க போகுது. அதாவது பிறக்க போகும் இந்த புது வருடத்தில் உனக்கான ஒரு புது வேலை அந்த வருடத்தில் அமைய போகுது. இதை நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இந்த நேரத்துல எனக்கு படிக்க தோணல, மைண்ட் டிஸ்டர்ப்டா இருக்குன்னா உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு சின்ன விஷயம் தான். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. சும்மா சொல்லல, மழை துளி பார்க்கறதுக்கு ஒரு சின்ன டிராப் தான். நம்ம நினைக்கிறோம் அது என்னடா தொட்டா ஒழுகுது, மழை துளின்றது ஒரு சின்ன டிராப் தான். ஆனா அதுவே தேங்கினா ஒரு குளமா மாறும், அதுவே வந்து ஒரு ஏரியா மாறும், அதுவே ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா காட்டாறு மாதிரி ஒரு நதியா ஓட ஆரம்பிக்கும். இறுதியில ஒரு பெருங்கடலை சேர்ந்து பெரிய கடலா உருவெடுக்கும். பார்க்கறதுக்கு சின்ன துளியா இருக்கக்கூடிய அந்த மழை துளி தான் பெரிய விஷயங்கள். அப்ப நீ ரிவிஷன் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி தான் தெரியும். ஆனா உன் மனசுல நீ படிச்சது எக்காரணத்துக்கு கொண்டு அழிஞ்சிருக்காது. அதை மைண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப வந்து யாராவது சடனா ஒரு கேள்வி கேட்கும் போது சார் அது எனக்கு சக்குன்னு ஞாபகம் வரலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நாளை பின்ன அந்த கேள்வி நீ ஒரு எக்ஸாம் ஹால்ல பார்க்கும்போது கண்டிப்பா அந்த ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது இவன் தானே அந்த பதில், ஆமா இல்ல இவர் தானே அந்த பதில், ஐயோ ஆமா இவர் தான் அந்த ஆன்சர் அப்படின்னு உனக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். நீ படிச்சது எக்காரணத்துக்கு கொண்டு உன் மைண்டை விட்டு என்ன ஆயிருக்காதுன்னு பாத்தீங்கன்னா வெளியே போயிருக்காது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? உன் மைண்டை விட்டு எதுவுமே அகல. அப்போ நீ சின்ன சின்னதா படிச்சு வச்சது உனக்கு கண்டிப்பா பயன்பட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ரிவிஷன் தான். அந்த ரிவிஷனை எத்தனை பேர் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ரிவிஷன் பண்ணியாச்சா அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. சிறு துளி பெருவெள்ளம் நான் அதுக்கு தான் எழுதியிருக்கேனே. ஸோ ரிவிஷனே நீங்க பண்ணலைன்னா கடைசி வரையும் உன்னால என்ன பண்ணிட முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கே முடியாது. ஸோ நான் மேலே இங்கே குறிப்பிட்டிருக்கிறது வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி தான். ஸோ உங்களுக்கு இதுக்கு மேலேயும் படிக்கல, எனக்கு போரிங்கா இருக்கு சார், எனக்கு டிஸ்டர்ப்டா இருக்கு, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, அதனால தான் எனக்கு படிக்க முடியலன்னா உங்களுடைய ப்ராப்ளத்தை தயவு செஞ்சு என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நான் அதுக்கான சொல்யூஷன் முடிஞ்சா கொடுக்குறேன். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஆறுதலாவது நாலு வார்த்தை பேசுறேன். உங்களுக்கு சொல்லி கஷ்டப்படுறதுக்கு ஆள் இல்லை சார் அப்படின்னு சொல்லும் போது என்கிட்டயாவது சொல்லுங்க, உங்க பிரதரா நினைச்சுக்கிட்டோ இல்லைன்னா உங்க ஃப்ரெண்டா நினைச்சுக்கிட்டோ என்கிட்டயாவது சொல்லுங்க. உங்களுடைய ப்ராப்ளத்தை ஷேர் பண்றதுக்கு ஒரு ஆளாவது நான் இருந்துட்டு போறேன். ஸோ நீங்க அப்படி ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த பிரச்சனை குறைஞ்சிட்டு உங்களுக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா எனக்கு அதுவே போதும். ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான வேல்யூபிள் டைம். ஸோ ரிவிஷன் பண்றதுக்கு கூட நாங்கள் ஆல்ரெடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து தோழா டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஞாபகம் இருக்கா? பத்து டெஸ்ட். இந்த பத்து டெஸ்டுடைய கொஸ்டின் பார்க்கும்போது உனக்கு ஒரு அளவுக்கு அப்படியே பெரிய கரண்ட் அஃபேரும் அதிலே இருக்கு. அந்த எழுபத்தஞ்சு ரூபாயிலே உங்களுக்கு எல்லாமே இருக்கு. அது இந்த நேரத்துக்கு நல்லபடியா படிச்சிருக்கணும் இல்லையா? ரிவிஷன் மெட்டீரியல் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ ரிவிஷன் மெட்டீரியல் இதை வாங்கியிருந்தீங்கன்னா கூட நீங்க இந்த நேரத்துக்கு ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். ஸோ கைஸ், இதெல்லாம் மறக்காம யூஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணுங்க கைஸ். இந்த கடைசி ஸ்லைட்ல நான் சொல்றது தான் உனக்கு நடக்கணும்னு நான் விரும்புறேன். நன்றி, உங்களை நான் காவலராய் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களை போலீஸ் ஆயிட்டு தாங்க நான் பார்க்கணும். ஸோ போலீஸ் ஆயிட்டு பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கும், உங்களுக்குமே அப்பாடா போலீஸ் ஆயிட்டோம், இப்போ சார தைரியமா போய் பார்க்கலான்ற ஒரு தைரியத்தோட வந்து மீட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காவலராய் சந்திக்கக்கூடிய தருணத்தை எதிர்பார்த்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க இன்னுமே பயமா இருக்கு, இன்னுமே படிக்க தோணலை, இன்னுமே மைண்ட் டிஸ்டர்ப்டா இருக்குன்னா கண்டிப்பா அதெல்லாம் இதுக்கு மேல சொல்லிட்டு இருக்கக்கூடாது தம்பிகளா தங்கச்சிங்களா, ஓகேவா? ஸோ நம்மளை பொறுத்தவரையும் வேலை ஒண்ணுதான், அந்த வேலைக்காக நம்ம பண்ணக்கூடிய முயற்சியும் ஒண்ணுதான். நம்மளுடைய பயணம் அந்த வேலையை அடைவதற்கான பயணமா மட்டும்தான் இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுடைய மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. எங்கேயுமே அச்சு பெசகாம ஒரே இடத்தை நோக்கி போகணும். ஒரு இடத்துல நீங்க தவறிட்டீங்க அப்படின்னா இலக்கை வந்து கரெக்டா சென்று அடைய முடியாது. ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நல்லபடியா படிங்க. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.